அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் நூற்று நாற்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வழங்கினார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள கொடுக்கூர் கிராமத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாம் அனைத்து துறை மாவட்ட நிலை அலுவலர்களும் கலந்து கொண்டு தங்களது துறை சார்ந்து செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கமாக எடுத்துரைத்ததுடன் பொதுமக்களிடம் இருந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களும் பெற்று தீர்வு காணப்பட்டது. மேலும் முகாமில் சமூக பாதுகாப்பு திட்டம், முதியோர் ஓய்வூதியம் மற்றும் இதர ஓய்வூதியங்களும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் பட்டா மாற்றம் மற்றும் உட்பிரிவு ஆணைகளும், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் இலவச வீட்டுமனை பட்டா, வேளாண்மை துறையின் சார்பில் பயனாளிகளுக்கு மக்காச்சோள சிறப்பு தொகுப்பு ஆகிய திட்டத்தின் மூலம் மொத்தம் நூற்று நாற்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி வழங்கினார். முன்னதாக இம்முகாமில் சமூக நலத்துறை, பொது சுகாதாரத்துறை, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் உள்ளிட்ட தமிழக அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் அரசின் நலத்திட்ட உதவிகள் குறித்து வைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். இதில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க திட்ட இயக்குநர் ரவிச்சந்திரன், தனித்துணை ஆட்சியர் சுமதி, உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் ஷீஜா, ஒன்றிய குழு உறுப்பினர் தேன்மொழி வைத்தியநாதன் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.